வணக்கம் மக்களே, அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் தமிழ்நாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெளிவந்த கருத்து கணிப்பு வெற்றி இவருக்கு தாங்க, அதிர்ச்சியில் மற்ற கட்சிகள். அதாவது சொல்லணும்னா இன்றைய நிலைமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த தேர்தலில் மிக முக்கியமான புள்ளிகள் இருக்குதுங்க. முதலாவது எடுத்துக்கிட்டே நம்மளுடைய திமுக தாங்க. திமுகவினுடைய வாக்கு விகிதம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணும் சரி, இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி மூணு நாடாளுமன்ற சரி, வெற்றி விகிதத்துல நாற்பதுக்கு நாற்பதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார்கள். இப்படிப்பட்ட திமுகவினுடைய இப்போ முன்பு இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி அவர்கள் வருகிறாங்க. ரொம்ப எல்லாமே இளமை வயது தாங்க, யாருக்கும் வயது அதிகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா உதயநிதிக்கு வயது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இளம் இளம் இளைஞர்கள் அப்படின்ற ஒரு கணக்குல இவர் வந்துருவார். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இரண்டாவது கட்சியாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அதிமுக. ஆனா அதிமுக இளமை அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வயதான ஒரு நபர்னு வச்சுக்கலாம், சரிங்களா? மூன்றாவது கட்சியாக நம்ம இப்ப பார்க்கணும் அப்படின்னா அது வேற எந்த ஒரு கட்சியும் இல்லைங்க, தேமுதிக விஜயபிரபாகரன் அவர்கள் தான் மூன்றாவது கட்சியாக இப்போ தமிழ்நாட்டுல ஒரு உயர்ந்த வாக்கு எண்ணிக்கை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியில இவங்க தான் இருக்காங்க. நாலாவதாக சீமான் அவர்கள் தான் இருக்காங்க, எட்டு பர்சன்டேஜ் வாக்கு விகிதத்தை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை இருக்காரு. இப்போ புதிதாக கட்சி தொடர்ந்து இருக்கக்கூடிய தவெக விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல வராங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டணியில் சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு. பெரும் விகித வாக்குகளை கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள்னா இதாக தான் இருக்கும். விஜய் எதுக்கு சொன்னீங்க, அவங்க இப்பதான் தேர்தலே போட்டிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இளைஞர்களுடைய வாக்கு விகிதங்கள் அதிகமா இருக்குன்னு கணிப்புல வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போறோம். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி கணிப்புல யாருக்கு அதிகமாக சாதகமா இருக்குன்னா முதலாவது திமுகவுக்கு தாங்க. வேற எந்த ஒரு கட்சியிலும் சொல்ல முடியாது. திமுகவிற்கு அதிக வாக்குகள் பெற்று, அதாவது சொல்லணும்னா மற்ற கட்சிகள் டெபாசிட் இழக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. திமுக அந்த அளவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல கூறுறாங்க. ஆனா நம்ம இந்த கருத்து கணிப்பை முழுமையா சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல்கள் மாறும்போது, கூட்டணிகள் மாறும்போது பாத்தீங்கன்னா வெற்றி அப்படின்றது கொஞ்சம் மாறுபடும். இதனால வெற்றி விதத்தை குறைச்சிக்கொள்ள முடியும். இரண்டாவதாக யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது தவெக. இப்போ ஆரம்பிச்சுக்கக்கூடிய கட்சிக்காங்க எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா தாவேக்காவினுடைய அதாவது ரசிகர்களை அவர்கள் தொண்டராக மாத்திருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ரசிகர்கள், இந்த ரசிகர்கள் எல்லாருமே இதற்கு முன்பு வேற இடங்களை ஓட்டு போட்டாங்க. ஆனா இப்போ அந்த ரசிகர்கள் தொண்டராக மாறும் பொழுது அந்த தொண்டருடைய வாக்கு இங்க வரும் பொழுது மற்ற கட்சியினுடைய வாக்குகள் விகிதம் குறையும் என்பதால் தவெக இரண்டாவது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல கூறுறாங்க. ஏன்னா இப்போ சில விஷயங்கள் நடந்திருந்தாலும் அதை அப்படியே மறந்துட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் நியூஸ் என்ன நீங்களே சொல்லுங்க. ஜனநாயகன் படம் எப்ப ரிலீஸ் ஆகும்? நாற்பது பேர் இறந்தாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் இப்போது ஒண்ணுமே இல்லாம போச்சு. இப்ப எந்த ஒரு மீடியா எடுத்துக்கிட்டாலும் அதை பத்தி பேசுறது கிடையாது. இப்ப பேசக்கூடிய விஷயம் ஜனநாயக படம் எப்ப ரிலீஸ் ஆகும், பராசக்தி பாத்தீங்களா தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் அனைத்து ஊடகங்களும் பேசுது. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. இந்த ஒரு விஷயத்தினாலேயே இது தாவேக்காவிற்கு பெரும் முன்னே எப்படின்னா வாக்கு விகிதத்தை அறிவி அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்றத பாக்குறாங்க. மூன்றாவதாக அது வேற எந்த கட்சியும் இல்லைங்க, அதிமுக தாங்க. அதிமுகவிற்கும் வெற்றி விகிதம் என்பது இருக்குது மூன்றாவதாக. நாலாவதுல பாத்தீங்கன்னா நம்முடைய நாம் தமிழர் கருத்து கணிப்புல வருகிறது. அதை அடுத்துதான் தேமுதிகவும் அண்ணாமலை அவர்களும் இருக்கிறார்கள்.
கருத்து கணிப்பின்படி இந்த ஒரு சில கட்சிகள் தான் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இதில் சில கட்சிகள் கூட்டணியில் இணைவதற்குமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கூட்டணி அப்படின்றது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான தேர்தல் களத்தையே மாற்றி அமைக்கும். அப்படிப்பட்ட நிலைமை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது அனைத்து கட்சிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்கு வீதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நம்ம காத்திருந்தா பார்க்கணும் எந்த ஒரு கட்சி வெற்றி பெறுது என்பதை பற்றி. கருத்து கணிப்பை முழுமையாக ஏற்கொள்ள முடியாது. ஏன்னா அதில் சில பொய்களும் கலந்திருக்கும். அதனால் நம்ம காத்திருந்து பார்ப்போம் எந்த இது வெற்றி பெறுதுன்று. நம்முடைய சேனலுக்கு அதற்கு முன்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.